வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அருள்தந்தை வேதாத்ரி மகரிஷி அவர்களின் நாள் ஒரு நற்சிந்தனை, ஏப்ரல் 10. தலைப்பு: அறிவு உடல் ஆற்றல்களை பயன்படுத்தல். பயங்கரமான வேகம் கொண்டு பாயும் நதியின் வெள்ளத்தை அணைகள் மூலம் தடுத்து ஒரு தக்க இடத்தில் தேக்கி அந்த தண்ணீரை நமக்கு வேண்டிய இடத்திலும் நமக்கு வேண்டிய அளவிலும் உபயோகித்து பயன் பெறுகிறோம். புலன்கள், உடற்கருவிகள், அறிவின் ஆற்றல் என்ற இவற்றில் சிறந்த மனிதர்களின் உடல் பலமும் அறிவின் நுட்பமும் இக்காலத்தில் கவலையில்லாது ஓடிப்பாயும் வெள்ளம் போல் பல்வேறு துறைகளில் அழிவை செய்துவிடுகிறது. அவைகள் அவ்வாறு செய்யாது வாழ்க்கை துறைகளாகிய மனோதத்துவம், சுகாதாரம், பொருளாதாரம், அரசியல், விஞ்ஞானம் என்ற 5 துறைகளிலும் நன்றாக பயன்படும்படி செய்து அப்பயன்களின் உதவியால் உலக மக்கள் அனைவரையும் நீதி, அன்பு, அமைதி, இன்பம் என்னும் குறிக்கோளுடன் வாழச் செய்ய முயற்சி செய்வோம். மனோதத்துவம் என்றால் என்ன? உடலில் அரூபமாய் நல்லது கெட்டது, இன்பம் துன்பம், உயர்வு தாழ்வு, விருப்பு வெறுப்பு என்பன உணர்ச்சிகளாய் மனதிலே எழுகின்றன. அறிவின் பண்பாட்டினால் இவை அனைத்தும் கடந்து நடுநிலைமையும் அந்த மனதிலேதான் ஏற்படுகின்றது. கடந்த கால எதிர்கால சம்பவங்களை யூகித்து பார்த்து அறிவின் இயல்பு, இருப்பிடம், இயக்கம் என்பனவற்றை நன்றாய் உணர்ந்து அறிவின் மூலமும் முடிவும் அதன் இயல்பினையும் செவ்வனே உணர்ந்து வளர்த்து பயன்படுத்தும் கலைதான் மனோதத்துவம் ஆகும். அருள் தந்தை அவர்கள். வாழ்க வளமுடன்.